அடுத்ததாக ஹதீஸுகள் முரண்படுகிறது என்று முரண்பாடு கற்பிப்பது யார்? இதுதான் மிக முக்கியமான பகுதி. குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று ஹதீஸுகளை மறுக்கலாம் என்றால்
ஆனால் அந்த செய்தி இந்த மிக வலுவான செய்திகளுக்கு மாற்றமாக இருந்தால், வலுவான செய்திகள் என்னங்கிறத பின்னாடி விளக்குறேன், வலுவான செய்திகளுக்கு மாற்றமாக இருந்தால் அப்போ நம்ம என்ன செய்யணும்? இது வந்து சரியில்லை, ஒரு ஆள் தான் சொல்கிறாரு, ஆனால் இது வந்து நம்ம வந்து ஒரு நடைமுறையில் சாத்தியமில்லாத இருக்கிறது, குர்ஆனுக்கு மாற்றமாக இருக்கிறது, கண்ணுக்கு தெரிஞ்சு பொய்ன்னு தெரிகிறது, இதை போய் ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களா என்று டவுட்டு வரும் என்று சொன்னால் அந்த மாதிரியான செய்திகளை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
குர்ஆனுக்கு முரண் என்று அதை கண்டுபிடிக்கிற அந்த மனிதனுக்குரிய அளவுகோல் என்ன? உண்மை தன்மைக்கு முரண்படுகிறது என்ற ஹதீஸை மறுக்கலாம் என்றால் யார் அதை சொல்ல வேண்டும்? சொல்லுகிற அந்த மனிதருக்குரிய அறிவு ஆற்றல் என்ன? அவருக்கு என்ன தகமை இருக்க வேண்டும்? அதே போன்று நபி அவர்கள் இப்படி சொல்லி இருப்பார்களா என்று தன்னளவில் சிந்தித்து ஒரு ஹதீஸை மறுக்கிற அளவுக்கு அப்படிப்பட்ட தகமையுள்ள மனிதர் யார்? இந்த தசாப்தத்திலே, இந்த நூற்றாண்டிலே ஒரு பிஜேக்கு முரண்படுவது மட்டும்தான் முரண்பாடா? ஒரு பிஜேவுக்கு விளங்குவது மட்டும்தான் மறுக்க வேண்டுமா? அல்லது யாருக்கெல்லாம் மறுக்கலாம்? இதற்கான அடிப்படை உசூல் என்ன? ஆயிரத்தி நானூறு வருட காலமாக ஹதீஸ் கலையை பாதுகாத்த அறிஞர்கள் இப்படி ஒரு அடிப்படையை காட்டி தந்திருக்கிறார்களா என்றால் எந்த புத்தகத்திலும் பார்க்க முடியாது. எனவே நம்பகமான அறிவிப்பாளர் தொடரோடு வந்திருக்கிற ஒரு ஹதீஸை குர்ஆனுக்கு முரண், உண்மைக்கு மாற்றமாக இருக்கிறது, நபி அவர்கள் இப்படி சொல்லுவார்களா என்று ஆச்சரியப்படுகிற அளவுக்குள்ள செய்திகளை பலவீனம் என்று தீர்மானிக்கின்ற அந்த மனிதர்களுக்குரிய தகமை என்ன? அல்லது பிஜே மறுக்கிறத மட்டும்தான் மறுக்கணுமா? இதற்கான ஒரு தெளிவான அடிப்படை இல்லாமல் வெறுமனே பிஜே சுயமாக உருவாக்கிய அடிப்படை தான் இந்த அடிப்படை என்பதையும் நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பிஜே அவர்கள் சொல்லுகிற பொழுது, நான் ஏற்கனவே பல தடவை உங்களுக்கு சொன்னேன், பிஜேயை பொறுத்தவரையில் குர்ஆனிலே பொய்யுரைத்தவர், ஹதீஸிலே பல இடங்களில் தன்னுடைய கை கருத்துக்களை, தன்னுடைய வாய் பேச்சுக்களை எல்லாம் போட்டு ஹதீஸில் இல்லாததையெல்லாம் ஹதீஸ் என்று சொன்னவர், அறிஞர்களுடைய கூற்றிலே நம்பகமானவராக இருப்பாரா என்று கேட்டால், அன்பார்ந்தவர்களே, ஒரு பிஜே சொல்லிவிட்டார் என்பதற்காக கண்ணை மூடி எடுக்கின்ற மனிதர்களாக இருக்காதீர்கள்.
பிஜேயை நம்புகின்ற அந்த இஸ்லாமிய உறவுகளுக்கு நான் அல்லாஹ்வுக்காக சொல்லுகின்றேன், பிஜே ஒரு குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் சொன்னாலும் சரி, உதாரணமாக சூனியம் சம்பந்தப்பட்ட அந்த வசனத்துக்கு பிஜே சொல்லுகின்ற விளக்கத்தை குர்ஆன் வசனத்தை நீங்கள் அரபு இலக்கண இலக்கியத்தோடு பாருங்கள், அதிலே எத்தனை மாற்றங்களை செய்கிறார் பிஜே. பிஜே மறுக்கின்ற ஒவ்வொரு ஹதீஸையும் எடுத்து மொழிபெயர்ப்பு, பிஜே வைக்கிற மொழிபெயர்ப்பை பார்க்காமல் நீங்கள் அதை அரபியிலே நீங்கள் விளங்க முயற்சி செய்யுங்கள். எவ்வளவு கூடுதல் குறைவுகள் செய்கிறார் என்பதை பார்க்கலாம். அதே போன்றுதான் அறிஞர்களுடைய கூற்றுக்களை காட்டுகின்ற பிஜே அந்த அறிஞர்களின் கூற்றுக்களில் நம்பிக்கையாளராக இருக்கிறாரா என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுக்காக சொல்லுகின்றேன், நீங்கள் குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் நேர்க்கிற நேசிக்கிற மனிதர்களாக இருந்தால் பிஜேயுடைய நேசத்தை ஒரு பக்கம் வைத்துவிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், பிஜே சொல்லுகின்ற அந்த அறிஞர்களுடைய கூட்டுக்களை அடிப்படை அரபு வாசகத்திலிருந்து வாசியுங்கள். பிஜே சொல்லுகின்ற விளக்கத்தை பார்க்காதீர்கள், பிஜே செய்கிற மொழிபெயர்ப்பை பார்க்காதீர்கள். ஏன் தெரியுமா? பிஜே அதை மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது அவருடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் வைத்துத்தான் மொழிபெயர்ப்பு செய்கிறார். அவருடைய சொந்த கருத்துக்களை வைத்து மொழிபெயர்ப்பு செய்கிற நேரம் அரபு தெரியாத மக்கள் என்ன தெரியுமா யோசிக்கிறார்கள், அட இப்படியெல்லாம் அறிஞர்கள் கூறியிருக்கிறார்களா, எனவே ஹதீஸை மறுப்பது நியாயம்தானே என்று பேசிவிடுகிறார்கள். எனவே பிஜே அறிஞர்களுடைய பெயரால் சொல்லுகிற ஒவ்வொரு அரபு வாசகங்களையும் நீங்கள் நம்பிக்கையான அரபு உலமாக்களை, அரபு படித்த உலமாக்களை அணுகி நீங்கள் நேரடியாக வாசித்து பார்த்தாலே பிஜே சொல்லுகிற நிலைப்பாட்டில் எந்த அறிஞர்களும் சொல்லவில்லை என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.